மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே இன்னல்களை சந்திக்க வேண்டியது எல்லாருக்கும் அவசியம். ஏனென்றால் இந்த உலகிலே நாம் தனியாக வாழவில்லை, மற்ற மனிதர்களோடும் இயற்கையினுடைய அமைப்புகளோடும் சேர்ந்துதான் வாழ்கின்றோம். அப்படி வாழும்போது நம்முடைய வாழ்க்கை பாதையிலே இன்னல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் என்பது அடிக்கடி வந்துதான் தீரும். இப்படிப்பட்ட ஒரு வேளையிலே இந்த இன்னல்களை நாம் எப்படி சந்திப்பது? நண்பர்களே, இன்னல்களை எதிர்கொள்வதற்கு 2-3 வழிகள் இருக்கின்றன. ஒன்று, இது எனது தவறால் வந்தது என்று ஏற்றுக்கொள்ளுதல். இன்னொன்று, இது எனது தவறால் வரவில்லை, பிறரால் என் மீது சுமத்தப்பட்டது என்று ஏற்றுக்கொள்ளுதல். இந்த இரண்டை விட இதோ மூன்றாவது ஒன்று இருக்கிறதே, அதாவது அநியாயமாக இது என் மீது சுமத்தப்பட்டது என்று கருதுவது. இந்த மூன்றாவது அணுகுமுறை, ஒரு இன்னல், ஒரு துன்பம் என் மீது அநியாயமாக சுமத்தப்பட்டது என்று நாம் நினைக்கும் போது துன்பம் அல்லது அந்த இன்னல் 10 மடங்கு கடினமாகிறது. பாருங்கள், காரன் ஹார்னே என்ற அறிஞர் இப்படி கூறுகிறார், Any hardship becomes 10 times harder if we consider it unfair. நண்பர்களே, எந்த இன்னலும் இது அநியாயமாக என் மீது சுமத்தப்பட்டது என்று நான் கருதும்போது அது 10 மடங்கு கடினமாக எனக்கு தோன்றுகின்றது, என்னை பாதிக்கின்றது. நண்பர்களே, வாழ்விலே இன்னல்கள் வரும்போது அது எந்த விதத்தில் வந்தாலும், என்ன காரணத்தினால் வந்தாலும் அதை பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் வந்த இன்னலை நான் இதோ வெற்றியோடு எதிர்கொள்வேன் என்ற அந்த மனநிலையோடு அணுகினால் மட்டுமே நம் வளர்ச்சிக்கு வழி இருக்கிறது. அதை விட்டுவிட்டு அநியாயமாக என் மீது இது சுமத்தப்பட்டது என்று நாம் நினைக்கும் போது மீண்டும் மீண்டும் நம்மையே நாம் நொந்து கொள்வோம், மற்றவர்களையும் நாம் நொந்து கொள்வோம். அப்போது அங்கே தோற்று போவதை விட வேறு வழியே கிடையாது, அங்கே வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாது. எனவே உங்கள் வாழ்க்கை பாதையே எத்தனை இன்னல்கள் வந்தாலும் தொடர்ந்து முன்னேறி நீங்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால், இது என் மீது அநியாயமாக சுமத்தப்பட்டது என்ற அந்த பார்வையை, அந்த மனப்பான்மையை முற்றிலும் அகற்றிவிடுங்கள். அப்போது உங்களால் முன்னேற முடியும். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.